இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு வாரம் முன்னதாகவே அன்றைய முதலமைச்சர் அறிஞர் அண்ணாவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதுறாங்க. அன்னைக்கு ஏன்னா ஞானசம்பந்தம், KR Gnanasambandam, இவங்க எல்லாம் ஜி சித்தாடி வீரையன் எல்லாம் வந்து சங்கத்தில் இருக்கிறாங்க, சங்க தலைவர்கள். இவங்க கடிதம் எழுதுறாங்க. ஆனால் ஒரு நடவடிக்கையும் அரசு எடுக்கலை. அந்த நிலையில்தான் இந்த இருக்கை பக்கிரிசாமி கொலைக்கு பிறகு ஊரில் இருந்த இளைஞர்களெல்லாம் நம்ம எப்படியும் இன்னைக்கு சும்மா விட மாட்டான் நாயுடு, படை திரட்டியும் தாக்க போகிறான். போலீஸும் ஆத்திரமா இருக்கு. போலீஸ் எல்லாம் எங்கே முகாம் அடிச்சிருக்கு? அவன் வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் முகாம் அடிச்சிருக்கு. அவன் தான் அவங்களுக்கெல்லாம் சோறு போட்டுக்கிட்டு இருக்கான். எனவே அவங்க வேலையை தான் செய்வாங்க. இன்னைக்கு படை திரட்டி வர போகிறாங்க. நம்மை மக்களை பாதுகாக்கணும், ஊரை பாதுகாக்கணும்னா நமக்கு அடுத்த ஊர்க்காரங்க உதவி வேண்டும் என்று எல்லாரும் அந்தந்த வெளியூர்களுக்கு போயிடுறாங்க. அதனால தான் அந்த கொலையில் வந்து 5 பேரை தவிர பாக்கி எல்லாருமே பெண்களும் குழந்தைகளும் தான். இந்த 5 பேர் வயசுல ரொம்ப மூத்தவங்க. அதில் ஒரே ஒருத்தர் தான் தப்பித்து கொண்டு ஒரு பேர் தொப்பலான்னு பேர்.